சுத்தி எப்பவும் ஆச்சரியமான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. பல சம்பவங்கள் சொல்லி வச்ச மாதிரி நடக்கும்போது அது நமக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல perfect Timing நடந்த ஆச்சரியமான சம்பவங்களை தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஹாரி பாட்டர் நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். ஆனா ரியல் லைஃப்ல ஹாரி பாட்டர் இவர் தான் போலயே. இப்படி உங்க போனுக்கு சார்ஜ் போட ட்ரை பண்றீங்களா? இது வேற லெவல் perfect Timing. இங்க ஃபிளைட் டேக் ஆஃபும் லேண்டிங்கும் எப்படி perfect Timingல நடக்குதுன்னு பாருங்க. இந்த ட்ரெயினுடைய கண்ணாடி அங்க இருக்கிற அபார்ட்மெண்ட்ஸை கிராஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பாருங்க.
ஒவ்வொரு மேட்சுக்கு முன்னாடி பிளேயர்ஸ்க்கு பயங்கர ப்ரெஷர் இருக்கும். இப்படி ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. என்ன ஒரு Timing பாருங்களேன். கிரிக்கெட்ல ரன் அவுட்டுக்காக இருந்த பால் சரியா ஒரு கால் இடைக்குள்ளே பகுந்து போயிருந்தது. இந்த மாதிரி நடக்கிறது ரொம்பவே ரேர் தான். அந்த பால் சரியா ஸ்டம்பே அடிச்சிருந்தது. ஸ்டீவ் ஸ்மித் ரன் அவுட் ஆயிருப்பாரா இல்லையா? கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இவர்கிட்ட ஒரு சூப்பர் பவர் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா? இந்த லேடி அதை எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா செல்ஃப்ல இருந்து புக் கீழே விழும்போது இந்த ரெண்டு பேரும் அட் டைம்ல எவ்வளவு ஸ்வீட்டா மோதிக்கிட்டாங்கன்னு பாருங்க. இந்த மாடல்ஸ் ஷோக்கு நடுவுல ஷாக்கு ஷாக்கு டான்ஸை ரொம்ப கச்சிதமா பண்ணியிருந்தாங்க. கோடாரி எறிகிற விளையாட்டை பார்த்திருப்போம். ஆனா ரெண்டு பேர் அட் டைம்ல எரிஞ்சு பார்த்திருக்கீங்களா? வேற லெவல் Timing. என்ன மாதிரியான கேட்ச அசால்ட்டா பிடிச்சிட்டாரு. இவர் ஒரு இன்விசிபிள் மேன். பயங்கரமான ஃபுட்பால் ஃபேன்ஸ் வேஸ்டான பொருளை கூட குப்பையில எப்படி போடுவாங்கன்னு தெரியுமா? PerfectTiming. இந்த மாதிரி ஒரு பாஸ்கெட் பால் த்ரோவை பார்த்திருக்கவே மாட்டீங்க. என்ன ஒரு perfect ஷாட். இவர் ட்ரோனை வச்சு விலங்குகளை வீடியோ எடுக்கும்போது இந்த ஆடு சரியான நேரத்துல ஜம்ப் பண்ணி ட்ரோனை ஏத்தி விட்டுடுச்சு. இவர் ஸ்கேட்டிங் பண்ணும்போது அங்க நடந்ததை நம்பவே முடியல.
இந்த மாதிரி Timing உங்க யாருக்கு நடந்திருக்கு? கீழே கமெண்ட் பண்ணுங்க. வயசானவர் ஏதோ ஆசைப்பட்டு ஊஞ்சல் ஆடுறான்னு நினைச்சா அவர் திடீர்னு கச்சிதமான பேக் ஃபிளிப் அது. இந்த ரெண்டு ரக்பி பிளேயர்ஸும் ஒன்னா எந்திரிச்ச Timing இருக்கே, perfect ல. இந்த நியூஸ் ரிப்போர்ட்டருடைய தனித்துவமான திறமையை பாருங்க. perfect டைம்ல லைவ் நியூஸ்ல நடந்த சம்பவம் தான் இது. ஃபுட்பால் வேர்ல்ட் கப் இந்த ஷேப்ல இருக்கும். அது இந்த ரெஃபரிக்கு எப்படி சிங்க் ஆயிருந்ததுன்னு பாருங்க. இவர் கார்ல இருந்து இறங்குன நேரம் இவர் மட்டும் அதை சரியான நேரத்துல பிடிக்கல, அவர் கார் கண்ணாடி சோலி முடிஞ்சிருந்திருக்கும். கோஆர்டினேஷனுங்கிறது இதான் போல. இவர் ரோலர் கோஸ்ட்ல போகும்போது இன்னொருத்தர் பாக்கெட்ல இருந்து பறந்து வந்த போனை சரியான நேரத்துல பிடிச்சிட்டாரு. லிவர்பூல் மேனேஜர் எவ்வளவு perfect ஆ அவரை இன்ட்ரோ பண்ணிட்டாரு பாருங்க. எங்க ஆடியன்ஸ்ல Timing ல ஒன்று நடந்தது, என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம்.